ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி ஒரு புதுமையான ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கேன். அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாழை இலையில் செய்கிறது. வாழை இலையில் லெகிம் தான் எப்படி செஞ்சுருக்கான்னு பாருங்கள். உருளைக்கிழங்குல பொந்து தரல செய்கிறது. இதை முதலே ரெடி பண்ணி பாதி வேக்காட்டில் இருக்கும்போது சுட சுட வாழை இலையை அடுப்பில் வச்சு அதை சூடு பண்ணி அதில் இந்த உருளைக்கிழங்கு அப்படியே எடுத்து அப்படியே பண்ணி நல்லா இதை வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு சிம்மில் சின்ன தீயில வச்சு அப்படியே ரெண்டு பக்கமும் அந்த சூட்லேயே அப்படியே வச்சிடணும். அப்போ உருளைக்கிழங்கும் சூடாக இருக்கும், அந்த இலையில அப்படியே சூடு அப்படியே சேர்ந்து வரும்போது சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ணினேன், சாப்பிட்டும் பார்த்துட்டேன். இந்த பாரு எப்படி வந்திருக்கு பாருங்க. அந்த வாழை இலையில் உள்ள அந்த வாசனையும் அந்த உருளைக்கிழங்கும் சேர்ந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இதோடைய ரெசிபி நான் உங்களுக்கு சீக்கிரத்துலேயே ஃபுல் வீடியோ போடுறேன். வாலா. ஓகே, அடுத்து ஒரு புதுமையான ரெசிபியில் சந்திப்போம். பாய்.